நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியலையா? இந்த வீடியோவில் எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு மோட்டிவேஷனாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ZERO SUGAR சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. யாராவது உங்ககிட்ட வந்து நீ குண்டாக இருக்க, நீ அதை சாப்பிடாத, இதை சாப்பிட்டா உனக்கு ரொம்ப நீ எக்ஸ்ட்ரா குண்டாகிடுவ, இந்த ட்ரெஸ் நீ எடுத்து வச்சுருக்க, ஆனால் இந்த ட்ரெஸ்ஸை நீ போடவே மாட்ற, நீ சாப்பிட்டுட்டே இருக்க, அதனால் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, கொஞ்சமாச்சும் உடம்ப குறை அப்படின்னு நிறைய பேர் உங்களை சொல்லியிருக்காங்களா? நிறைய பேர் உங்கள் முதுகு பின்னாடி பேசிகிட்டு இருக்காங்களா? அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணாதீங்க. உங்களாலையும் வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. யார் என்ன சொன்னாலுமோ அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. உங்களோட எஃபர்ட்டை நீங்கள் தாராளமாக போட்டுகிட்டே இருங்க. என்னால் முடியும், என்னால் மட்டும்தான் வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நம்புனா மட்டும்தான் வெயிட் லாஸ் ஆகும். எவ்வளவோ நான் ட்ரை பண்ணிட்டேன், என்னால் வெயிட் லாஸே பண்ண முடியல அப்படின்னு ஒரி பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் டே 1லேருந்து டே 30 வரைக்கும் டேபிள் காலம் மாதிரி போட்டு டே 1 கம்ப்ளீட்டட், டே 2 கம்ப்ளீட்டட்னு ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதை கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம், ப்ராப்பர் வீடியோ நான் அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருக்கலாமா, அது எப்படி இருக்கலாம், 12 மணி நேரம் எனக்கு செட் ஆகுமா, 14 மணி நேரம் செட் ஆகுமா, ஸோ நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஸோ அதுக்குமே நான் வீடியோ வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் எப்போது டயட் பிளானை ஸ்டார்ட் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணுறீங்களோ, ஒரு வேளை எல்லாத்துட்டும் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களை டீமோட்டிவேட் பண்ணுறதுக்காகவே ஒரு சில வேலைகள் பார்ப்பாங்க. எப்படின்னா, நீ டயட் இருக்கியா, இங்கே பாரு, நான் வந்து பீஸா சாப்பிட்றேன், கேக்கு சாப்பிட்றேன், நான் கடையிலேருந்து நான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் இதை நான் சாப்பிட்றேன், உனக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லி நம்மளை வெறுப்பேற்றுற மாதிரியே வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. ஒரு வேளை உனக்கு பசிக்குதா, இது வேணுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா, இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு பசி இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லி பழகுங்க. எப்போ நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், நான் டயட்டில் இருக்கேன், இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்களோ அப்போ தான் நம்மளை ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட வைப்பாங்க. அதனால் இந்த தப்பை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணவே பண்ணிடாதீங்க. எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஜஸ்ட்டு வாக்கிங் மாதிரி போங்க. காதில் ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாங்கை கேட்டுட்டு நீங்கள் பாட்டு ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க. ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர். இல்லை அப்படின்னா மொபைலை நீங்கள் டைமர் செட் பண்ணிக்கிங்க. இல்லை ஸ்டெப்ஸு கவுண்ட் பண்ணி ஒரு 2000 ஸ்டெப்பு 3000 ஸ்டெப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு 8000 ஸ்டெப்ஸ் வர வரைக்கும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உங்களால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். என்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். முதுகுக்கு பின்னாடி 1000 பேர் பேசுவாங்க, அதை பற்றி எதுவுமே கேர் பண்ணிக்காதீங்க. ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க எல்லாம் உங்களுக்கு பின்னாடி இருக்காங்க. நீங்கள் முன்னாடி ஃபோக்கஸாக இருந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா 100% உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஒரு 16 வயசு பொண்ணு, அவங்க 104 கிலோவிலிருந்து ஜஸ்ட் 40 நாளில் 5 கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 16 வயசு பொண்ணு 104 கிலோ இருக்காங்க அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு. ஸோ அதனால் அவங்க வந்து என்னை வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கு நான் ப்ராப்பராக ஒரு Diet Chart ரெடி பண்ணி கொடுத்து அவங்க ஒவ்வொரு நாளும் என்னென்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிறது டெய்லியுமே நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். அவங்க ஒவ்வொரு 15 நாளுக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா வெயிட் செக் பண்ணிட்டே வந்தாங்க. முதல் 15வது நாளில் 3 கிலோ வெயிட் லாஸ் பண்ணாங்க. அதுக்கடுத்த 15வது நாள் 4 கிலோ வெயிட் லாஸ் பண்ணாங்க. அதுக்கடுத்த 15வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 40 நாளில் 5 கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 16 வயசு பொண்ணு, 104 கிலோ இருக்கிற பொண்ணு வந்து இவங்க 40 நாள் 5 கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்கன்னா உங்களால் ஏன் வெயிட் லாஸ் பண்ண முடியாது? கண்டிப்பாக உங்களாலையும் வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஒருவேளை என்னால் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு கைடன்ஸ் இல்லை, ப்ராப்பர் மோட்டிவேஷன், ஃபாலோ அப் எதுவுமே இல்லை, நீங்கள் எனக்கு ஃபாலோ பண்ணுங்கள், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் தெரியுற டீட்டெயில்ஸை எனக்கு Whatsappல் ஷேர் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். டிமோட்டிவேட் ஆகி வெயிட் லாஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வெயிட் லாஸ் பண்ணி ஆரோக்கியமாக இருக்கலாம்.